காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஐந்து பகுதி நூற்று இருபது. கேரள சரிதம். பாரத தேசத்தில் அப்போது பரவியிருந்த அவைதிக சூழ்நிலையிலும் கூட வைதிக அனுஷ்டானங்களை கூடிய மட்டும் விடாமல் இருந்த பிரதேசத்திலேயே சத்துக்களாக உள்ள ஒரு பிராமண தம்பதிக்குத்தான் பிள்ளையாக பிறப்பதென்று சுவாமி சங்கல்பித்திருந்தார். அது மலையாள தேசம் என்றும் அதில் காலடி என்பதே அவதார ஸ்தலம் என்றும் அநேகமாக எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். அந்த உத்தம தம்பதியின் பேர் சிவகுரு ஆரியாம்பாள் என்பதும் சில பேருக்கு தெரிந்திருக்கலாம். நீளமாக நீண்டு கொண்டு போகும் மேற்கு தொடர்ச்சி மலைகளுக்கு மறுபுறம் மேற்கு சமுத்திரத்துக்கும் மலைத்தொடர்களுக்கும் இடையில் இருப்பது மலையாள தேசம். கேரளம் என்பது அதன் சம்ஸ்கிருத பெயர். ஒரு பக்கம் மலையும் மறுபக்கம் ஆழமும், அதாவது ஆழி என்றால் சமுத்திரம்தானே, இருப்பதால் மலையாளம். கேரம் என்றால் தென்னை, ஒரே தென்னஞ்சோலை மயமாக அந்த பிரதேசம் இருப்பதால் கேரளம். மலைத்தொடருக்கும் சமுத்திரத்துக்கும் இடையில் குறுகலாக இப்படி அது உண்டானதற்கு ஒரு கதை உண்டு. பரசுராமர் இருபத்தி ஓரு தலைமுறை க்ஷத்ரிய ராஜாக்களை சம்ஹாரம் செய்து அவர்களுடைய ராஜ்யங்களை எடுத்துக்கொண்டார் என்று தெரிந்திருக்கலாம். லோகம் முழுக்க அவர் கைக்கு வந்துவிட்டது. அதே சமயம் அவருக்கு விரக்தியும் பச்சாதாபமும் ஏற்பட்டது. பிராமண ஜன்மா எடுத்தும் சாத்வீகமாக ஊருக்கு நல்லது பண்ணாமல் பழி கொலை என்று நிரம்ப பண்ணிவிட்டோமே, நடந்தது நடந்துவிட்டது என்று இருக்கலாம். ஆனாலும் இப்போது இந்த பெரிய ராஜ்யத்தை வைத்துக்கொண்டு என்ன செய்வது? ஏற்கனவே செய்ததற்காக பிராயச்சித்தம் தபஸ் பண்ணுவதை விட்டு ராஜாவாகி ராஜ்யபாரம் வேறு வகிப்பதா? அது கொஞ்சம் கூட சரியில்லை என்று நினைத்தார். அதனால் தம் கைக்கு வந்துவிட்ட லோகம் முழுவதையும் கச்சியப்ப மகரிஷிக்கு தானம் செய்துவிட்டார். அவருக்கு ஏன் தானம் செய்யணும் என்றால், அவரிடமிருந்துதான் எல்லா உயிரினங்களும் பிறந்தன. மனுவின் வம்சமாக வந்த நாம் மனுஷர். அந்த மனுவின் பிதா விவஸ்வான், விவஸ்வானுக்கு பிதா கஷ்யபர்தான். அதனால் அவரே மனித குலத்தை தோற்றுவித்தவர். அது மட்டுமில்லை, தேவர், தைத்தியர், தானவர், ராட்சசர், நாகர் ஆகிய எல்லோருக்குமே அவர்தான் பிதா. பிரஜாபதிகள் என்று பல பேர் இருந்தாலும் ஜீவ சிருஷ்டி பெருகுவதற்கு விசேஷ உபகாரம் செய்த அவரைத்தான் கஷ்யப பிரஜாபதி என்று குறிப்பிட்டு சொல்வது. அதனால் இந்த ஜீவ குலத்தை எல்லாம் அவரே கட்டி மேய்க்கட்டும், அல்லது என்ன பண்ணுவாரோ பண்ணிக்கொள்ளட்டும் என்று அவருக்கு பரசுராமர் பூமியை தத்தம் செய்துவிட்டார். உங்களுக்கு ஒரு வீடு இருக்கிறது, அதை நீங்கள் ஒருவருக்கு தானம் செய்து விடுகிறீர்கள் என்றால் அப்புறமும் அந்த வீட்டில் நீங்கள் இருந்து கொண்டிருக்க முடியுமா?
அந்த மாதிரிதான் இப்போது பரசுராமர் நினைத்தார். தானம் என்று இவருக்கு பூமியை கொடுத்த பிறகும் நாம் இங்கே வாசம் செய்வது சரியில்லை. தேசத்தை விட்டு வெளியேறி போய் புதுசாக வாசயோக்கியமாக ஒரு இடம் உண்டாக்கி கொண்டு அங்கே தபஸ் இருப்போம் என்று நினைத்தார். அவரால் நடக்க வேண்டியிருந்த காரியத்தை ஞான திருஷ்டியில் அறிந்த கஷ்யபரும் அந்த ரோஷக்காரருக்கு ரோஷம் ஊட்டி அவர் நினைத்தபடியே செய்ய வைப்போம் என்று நினைத்து, தத்தம் பண்ணிவிட்ட சொத்தில் பாத்தியதை கொண்டாடாதே, இந்த நிலப்பரப்பின் எல்லையை தாண்டி போய் சேரு என்று விரட்டினார். பரசுராமர் புறப்பட்டார். நிலப்பரப்புக்கு எல்லையாய் இருந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் ஏறி சஹ்யம் என்ற பர்வத உச்சிக்கு போனார். அக்காலத்தில் அந்த மலையை ஒட்டினார் போலவே மறுபக்கம் மேற்கு சமுத்திரம் இருந்தது. அதாவது மலைக்கு அந்தண்டை மலையாள தேசம் இல்லை, ஜலம்தான் இருந்தது. சமுத்திர ராஜாவிடம் அவர், இதுவரை பூலோகத்தில் உள்ள நிலப்பரப்பில் இனிமேல் நான் வசிப்பதற்கு இல்லாமல் ஆகிவிட்டது. தேவலோகத்துக்கு போகவும் முடியாமல் சப்த சிரஞ்சீவிகளில் ஒருவனான நான் இந்த பூலோகத்திலேயே இருந்து கொண்டு லோகக்ஷேமத்திற்காக தபஸ் செய்து கொண்டிருக்கும்படி ஈஸ்வர ஆக்ஞை இருக்கிறது. அதனால் இப்போது நீதான் ஒரு உபகாரம் செய்யணும். என்னவென்றால், இந்த மலைக்கு அந்த பக்கம் நீ கொஞ்சம் விலகி போய் நான் வசிப்பதற்கு கொஞ்சம் நிலப்பரப்பு ஏற்படுத்தி தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். ராமர் அணை கட்டுவதற்காக அலையை அடக்கி கொண்டவர் சமுத்திரராஜா. பரசுராமருக்கும் உபகாரம் செய்ய நினைத்தார். இவரோ மகா கோபக்கார பிராமணர். அதனால் நாம் எவ்வளவு தூரம் விலகி போனாலே இவருக்கு திருப்தி உண்டாகுமோ, அதற்கு குறைவாக செய்தோமானால் சண்டைக்கு வருவார் என்றும் நினைத்தார். பரசுராமரிடம், தங்கள் கையில் தாங்கள் தபசிலிருந்து பரமேஸ்வரனிடமிருந்து பெற்ற கோடரி இருக்கிறதல்லவா, அதை சமுத்திரத்தில் வீசி எறியுங்கள். எவ்வளவு தூரத்துக்கு ஜலம் எழுப்பி தெறிக்கிறதோ அவ்வளவு தூரமும் நான் பின்வாங்கிக் கொண்டு தங்களுக்கான பூமி வெளிப்படும்படி செய்கிறேன் என்று சொன்னார். அப்படியே மகாசக்தரான பரசுராமர் மலை உச்சியிலிருந்து சமுத்திரத்தின் மேல் பரசுவை வீச அது சமுத்திரத்தில் விழுந்து பல மைல் தூரத்துக்கு வடக்கு தெற்காகவும் அதைவிட குறைவாக கிழக்கு மேற்காகவும் ஜலம் எழும்பி தெரித்தது. அந்த பரப்பளவு முழுவதிலும் இருந்து சமுத்திரம் பின்னுக்கு போய்விட்டது. பூமி வெளிவந்தது. அதுதான் மலையாள தேசம். பரசுராம கஷேத்திரம் என்றே அதற்கு பெயர் இருக்கிறது. இன்றைக்கும் அங்கேதான் பரசுராமன் என்று பெயர் வைத்துக் கொள்பவர்கள் இருக்கிறார்கள். முதலில் அங்கே செம்படவர்கள்தான் வந்து குடியேறினார்கள். அங்கங்கே தீவுகளில் அவ்யவஸ்திதமான, அதாவது ஒழுங்குமுறை செய்யப்படாத பாஷைகளை பேசிக்கொண்டு வாழ்ந்து வந்த செம்படவர்கள் இங்கே வந்து சேர்ந்தார்கள். பரசுராமர் அதை நல்ல வைதீகமான புண்ணிய பூமியாக்க வேண்டும் என்று நினைத்தார். இத்தனாம் பெரிய நிலப்பரப்பு ஏற்பட்டுள்ள போது தாம் ஒருத்தர் தபஸ் பண்ணி கொண்டிருந்தால் மாத்திரம் போதாது, ஏராளமாக சத் பிராமணர்களை குடியேற்றி வைதிக அனுஷ்டானங்கள் வளரும்படி செய்யணும் என்று நினைத்தார்.
சோழ தேசத்திலிருந்து சோழியர்கள் எனப்படும் பிராமணர்களை அழைத்து வந்து அங்கே அமர்த்தினார். இந்த சோழியர்கள் ஆதி காலத்திலிருந்தே தமிழ்நாட்டைச் சேர்ந்த தமிழ் மக்களாகவே இருந்த பிராமணர்கள், திராவிட பிராமணர்கள். திராவிடரும் பிராமணரும் சத்ரு ஜாதிகள் இல்லை, திராவிட ஜாதி என்றும் ஒன்று இல்லை. திராவிட தேசம்தான் உண்டு. அதில் வசித்து வரும் பிராமணர் உள்பட எல்லாரும் திராவிடர்கள்தான். திராவிட தேசத்திலிருந்து வடதேசத்துக்கு போய் செட்டிலான பிராமணர்களுக்கே இன்றைக்கும் வடக்கே திராவிட் என்று பெயர் இருக்கிறது. இப்படி ஆதியிலிருந்தே தமிழ் ஜனங்களாக இருந்தவர்கள்தான் சோழிய பிராமணர்கள். அப்புறம் வடக்கிலிருந்தும் பல பிராமணர்கள் இங்கு வந்தார்கள். வடமர் என்று அவர்களுக்கே பேர். கைபர் கணவாய் வழியாக என்றைக்குமே எவருமே வரவில்லை. பாரத தேசத்துக்குள்ளேயேதான் ராஜ்யத்துக்கு ராஜ்யம் இடம் மாறுவது. வடமர் என்று பிராமணரில் ஒரு பிரிவை மட்டும் சொல்வதாலேயே மற்றவர்கள் என்றைக்குமே தென்னவர்களாக இருந்தவர்கள்தான் என்று ஆகிறதல்லவா? பாரத தேசம் முழுவதும் ஆதியிலிருந்து ஒரே இனம்தான். ஆரிய திராவிட இன பேதம் வெள்ளைக்காரன் டிவைட் அண்ட் ரூல் அதை கட்டி வைத்துவிட்டது. அந்த கதையே நிஜம் என்றும் நிஜமான நம்முடைய சாஸ்திர புராணங்களில் இருப்பதை கட்டுக்கதை என்றும் எண்ணி வருகிறோம். இது இருக்கட்டும். தமிழ்நாட்டு பிராமணர்கள் சுகஜீவிகள். வடக்கே போக போக குளிர் வெயில் இரண்டும் ஜாஸ்தி. மேற்கே கர்நாடகத்துக்கு போனால் கூட ஒரே மலைத்தொடராய் இருப்பதால் சீதோஷ்ணம் கடுமைதான். தமிழ்நாடு மாதிரி மித சீதோஷ்ணம் அங்கேயெல்லாம் இல்லை. அதனால் மற்ற சீமை ஜனங்கள் கஷ்டங்களுக்கு அதிகம் பயப்பட மாட்டார்கள், அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்வார்கள். தமிழ்நாட்டு பிராமணர்கள் அப்படி இல்லை. நான் சொல்வது பழங்கால சமாச்சாரம். தற்போது தமிழ்நாட்டில் பிராமணனை தீண்டாதானாக பண்ணி ஒதுக்கி இருப்பதிலும் இவனுக்கும் பிராமண தர்மத்திற்கும் அடியோடு வித்தியாசமாக ஒரே பண பேராசை பிடித்து போயிருப்பதிலும் எந்த சஹாராவானாலும் ஐஸ்லாண்டானாலும் போய் அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு விடுகிறான். அந்த பூர்வ காலத்தில் சுகஜீவிகளாக காவேரி தீரத்தில் இருந்த சோழியர்கள் மலையாளத்துக்கு போனார்களா? அங்கே ஓயா மழையும் சகதியும் குறுக்கே குறுக்கே களியுமாக இருந்தது. அவர்களுக்கு ஒத்துக்கொள்ளவில்லை. கோபக்காரர் என்று பேர் வாங்கின பரசுராமரிடம் சொல்லவும் பயம். அதனால் ரகசியமாக திரும்பி ஓடி வந்து விடலாம் என்று நினைத்தார்கள். இவர்கள் இப்படி நினைப்பார்கள் என்று அவருக்கும் தெரியும். அதனால் என்ன நினைத்தார் என்றால், இவர்களுடைய ஆச்சாரங்களில் எதையாவது ஒன்றை மாற்றிவிடுவோம். அப்படி செய்துவிட்டால் இவர்கள் தாய் சீமைக்கு திரும்பி போனால் அங்கே இருப்பவர்களுடன் கலந்து வாழ முடியாமல் போய்விடும். வேறு வழி இல்லாமல் இங்கேயே இருந்து விடுவார்கள் என்று நினைத்தார். ஆகையால் அவர்கள் குடுமியை பின்பக்கம் முடிந்து கொள்ளாமல் தலை உச்சியில் சேர்த்து ஊர்த்வசிகா என்பதாக முடிந்து கொள்ளும்படி பண்ணினார். இன்றைக்கு நம்பூதிரிகள் அந்த வழக்கத்தை தான் பின்பற்றுகிறார்கள்.
ஆனால் இந்த ஒரு வித்தியாசம் மட்டும் சோழ தேச ஜன சமூகம் தங்களை ஒதுக்கிவிடும்படி பண்ணிவிடாது. முக்கியமான அனுஷ்டானங்களில் வித்தியாசம் இல்லாத போது சிகை எப்படி இருக்கிறது என்பதை கொண்டு மாத்திரம் யாரும் நம்மை தள்ளிவிட மாட்டார்கள் என்று அந்த பிராமணர்கள் நினைத்தார்கள். அதனால் அவர்களில் ரொம்ப பேர் ஊர்த்துவ சிகையுடனேயே சோழ தேசத்துக்கு திரும்பிவிட்டார்கள். அவர்கள் நினைத்தது போலவே ஜன சமூகம் அவர்களை பிரியமாக வரவேற்று வைத்து கொண்டது. அந்த பிராமணர்களின் பரம்பரைக்கு உச்சி குடுமியே தங்கிவிட்டது. சோழியன் சிண்டு சும்மா ஆடாது என்று அப்புறம் அதை வைத்து பழமொழி கூட வந்துவிட்டது. இதென்னடா இப்படியாகிவிட்டதே என்று பரசுராமர் பார்த்தார். இனிமேல் தமிழ்நாட்டு பிராமணர்களிடம் போக வேண்டாம் என்று தெலுங்கு நாட்டிலும் கன்னட நாட்டிலும் உள்ள கல்வி கேள்விகளில் வல்லவர்களான பிராமணர்களை அழைத்து கொண்டு போய் மலையாளத்தில் அமர்த்தினார். தமிழ்நாட்டு சுகஜீவிகளைப் போல அவர்கள் அட்ஜஸ்ட் செய்து கொள்ள முடியாமல் திரும்ப ஓடிவிட மாட்டார்கள் என்று அவருக்கு நம்பிக்கை இருந்தாலும் முன்ஜாக்கிரதையாக இன்னொன்றும் செய்தார். பிராமணனுக்கு நூற்றி எட்டு ஆச்சாரங்கள் இருக்கின்றன. முன்பு அதில் ஒன்றை மட்டும் மாற்றியதால் தான் நம்முடைய திட்டம் தோற்று போயிற்று. இப்போது நூற்றி எட்டில் பேர் பாதிக்கும் மேலே அறுபத்தி நான்கு ஆச்சாரங்களை இந்த ஆந்திர கர்நாடக பிராமணர்கள் விஷயத்தில் மாற்றி விடுவோம். அப்போது இவர்கள் நிச்சயமாக ஊருக்கு திரும்பி போய் கலந்து வாழ முடியாது என்று தீர்மானம் செய்து அப்படியே மாற்றி கொடுத்து விட்டார். அவர் ஆசைப்பட்டபடியே அந்த பிராமணர்கள் அங்கேயே வம்சாவளியாக தங்கி அத்தியாயனம் கர்மானுஷ்டானம் எல்லாம் சிறப்பாக செய்யலானார்கள். அவர்களைத்தான் நம்பூதிரிகள் என்று சொல்வது. மலையாள தேசத்தின் தோற்றுவாயை பற்றி கூறுவதாக கேரளோத்பத்தி என்று புஸ்தகம் இருக்கிறது. சில புராணங்களிலும் இந்த சமாச்சாரம் வருகிறது. அவற்றிலிருந்துதான் கதை சொன்னேன். நம்பூதிரிகளில் சோழியர்கள் கொஞ்சம் பேரே மிச்சமிருந்தார்கள். பாக்கியெல்லாம் தெலுங்கு பிராமணர்களும் கன்னட பிராமணர்களும் தான். தெலுங்கில் இல்லு என்றால் வீடு, கன்னடத்தில் மன என்றால் வீடு, தமிழில் இல்லம் மனை என்று இரண்டு வார்த்தைகளும் இருக்கின்றன. நம்பூதிரிமார்களில் சிலர் தங்களை குறிப்பிட்ட ஒரு மனாவை சேர்ந்தவர்களாகவும் சிலர் தாங்கள் குறிப்பிட்டதொரு இல்லத்தைச் சேர்ந்தவர்கள் என்றும் சொல்லிக் கொள்கிறார்கள். ஆச்சாரியாளின் குடும்பத்திற்கு கைப்பள்ளி மனா என்று பெயர் என்கிறார்கள். இல்லம் சொல்லிக்கொள்ளும் நம்பூதிரிகள் ஆந்திர தேசத்திலிருந்து வந்தவர்கள் என்றும், மனா சொல்லிக் கொள்பவர்கள் கர்நாடகத்திலிருந்து வந்தவர்கள் என்றும் பொதுவாக கொள்ளலாம் என்றும், ஆதித்தமிழ் சோழியர்களின் வழி வந்தவர்களிலும் கொஞ்சம் பேராவது நம்பூதிரிமார்களில் இருந்து இந்த இரண்டில் ஏதோ ஒரு பிரிவில் வந்திருப்பார்கள் என்று நினைக்க இடம் இருக்கிறது. ஆச்சாரியாளின் மனாவும் அப்படி தமிழ் தேசத்திலிருந்து போனதாகவே இருக்கக்கூடும் என்று நான் பண்ணியுள்ள ரிசர்ச் அப்புறம் சொல்கிறேன். ஒரு கேள்வி வரலாம். கன்னட தெலுங்கு பிராமணர்களே நம்பூதிரிகளில் பெரும்பாலார். அது தவிர ஏதோ அரபிக்கடல் தீவுகளில் ஆதிவாசிகளின் பாஷைகளை பேசி வந்த செம்படவர்கள்தான் மலையாளத்தில் குடியேறியவர்கள் என்றால் அங்கே உள்ள மலையாள பாஷை எப்படி பாதி தமிழ் பாதி சம்ஸ்கிருதம் கலந்ததாக இருக்கிறது என்று கேட்கலாம். மலையாள பாஷை ஆயிரம் ஆயிரத்தி இருநூறு வருஷம் முந்தி தோன்றியதுதான்.
அதற்கு முன்னால் அங்கே தமிழேதான் இருந்தது என்று தெரிந்தவர்களும் அதெப்படி தமிழே அங்கே இருந்திருக்க முடியும் என்று கேட்கலாம். சொல்கிறேன். பிராமணர்களையும் செம்படவர்களையும் மட்டும் கொண்டதாக எங்கேயாவது ஒரு ஜன சமூகம் ஜீவிக்க முடியுமா? தேசத்தை கட்டி ஆண்டு பாதுகாக்க ராஜா, சைன்யம், விவசாயம் மற்றும் பலவிதமான உடல் உழைப்பு செய்பவர்கள், வியாபாரம் நடத்துபவர்கள் ஆகியவர்கள் இல்லாமல் எப்படி சமுதாய வாழ்வு ஏற்பட முடியும்? இந்த காரியங்களை செய்ய மலையாளத்துக்கு போய் சேர்ந்தவர்கள் யார் என்றால் தமிழ் ஜனங்கள்தான். மேற்கு தொடர்ச்சி மலைகளுக்கு அந்த பக்கம் மலையாள தேசம் என்றால் இந்த பக்கம் பெரும்பாலும் தமிழ்நாடுதானே. அதோடு அந்த காலத்திலேயே தமிழர்கள் உன்னதமான நாகரீகம் பெற்றவர்களாகவும் வீர சாகசம் உள்ளவர்களாகவும் வாணிபம் முதலியவற்றில் திறமை மிக்கவர்களாகவும் இருந்தார்கள். நான் தமிழ்நாட்டு சுகஜீவிகள் என்று சொன்னது பருப்பு தின்னி பார்ப்பானைத்தான். மற்றவர்கள் கஷ்டங்களை தாங்கிக் கொள்ளக்கூடிய நல்ல உழைப்பாளிகளாகவும் திருடசாலிகளாகவும் இருந்தவர்களே. அதனால் பிராமணர் அல்லாதாரில் தமிழர்கள்தான் மலையாள நாட்டில் குடியேறியவர்கள். பொருளாதார ரீதியில் நல்ல விலை போவதாகவும் ஏற்றுமதிகள் செய்து நன்றாக கொழிக்க வைப்பதாகவும் உள்ள மிளகு, ஏலக்காய், தேக்கு, கொப்பரை முதலியவை யதேஷ்டமாக கிடைக்கும் தேசம் மலையாளம். அந்நிய பதார்த்தம் சாப்பிடக்கூடியவர்களுக்கு நீண்ட சமுத்திரக்கரையிலும் தடுக்கி விழுந்தால் வரும் கழிகளிலும் சம்ருத்தியாக ஜல புஷ்பம் அதான் மத்ஸ்யம் கிடைக்கும். இப்படி இருந்தால் உழைப்பாளிகளாகவும் சாகச குணம் உள்ளவர்களாகவும் உள்ள ஜனங்கள் வந்து குடியேறுவார்கள் தானே. அப்படித்தான் ஏற்பட்டது. நிறைய தமிழ் மக்கள் கேரளத்தில் குடியேறினார்கள். இப்படி எல்லா ஜாதியாரும் குடியேறிய பின் மலையாளத்தின் இயற்கை வளத்தினால் சுபிக்ஷமான வாழ்க்கை ஏற்பட்டு அது நாகரிக சமுதாயமாக உருவாக ஆரம்பித்தது. வைதிக வழிகளை பின்பற்றிய தமிழ் மன்னர்களான சேரர்கள் அந்த பிரதேசத்தில் ஆட்சி நடத்தி நன்றாக நாகரிக அபிவிருத்தி ஏற்படுத்தி கொடுத்தார்கள். பெரும்பாலான மக்கள் தமிழர்களாய் இருந்ததால் தமிழே அங்கேயும் பாஷையாயிற்று. ஆந்திர கர்நாடக நம்பூதிரிகளும் பொதுஜன தொடர்பினால் தமிழே கற்றுக்கொண்டு பேச ஆரம்பித்து விட்டார்கள். சரித்திர காலம் என்று சொல்லப்படுவதற்கு முற்பட்டே இதெல்லாம் நடந்திருக்க வேண்டும். அப்போதே பொருளாதார காரணத்திற்காக மற்ற ஜாதியினர் அங்கே போனார்கள் என்றால் பிராமணர்களும் தெய்வ சம்பந்தமான காரணங்களுக்காக கொஞ்சம் கொஞ்சம் போயிருக்கலாம். அதென்ன தெய்வ சம்பந்தம் என்றால் அந்த தேசத்திலும் அநேக திவ்ய லீலைகள் நடந்து அப்படி நடந்த இடங்கள் பெரிய க்ஷேத்திரங்களாக ஆயின. பரசுராமரே இப்படி பல க்ஷேத்திரங்களை தோற்றுவித்தார். பழைய பூ பிரதேசம் வேண்டாம் என்று தமக்காக பரசுராமர் சிருஷ்டித்து கொண்ட இந்த புதிய பூ பிரதேசத்தில் தாமே குடியேற்றியவர்களை தவிர வேறு யாரும் பழைய தேசத்திலிருந்து வர வேண்டாம் என்று அவர் தடை செய்திருந்தார். ஆனாலும் காலக்கிரமத்தில் அந்த தடை எடுபட்டு போய், அதாவது பிற்பாடு பரசுராமர் எல்லோர் கண்ணுக்கும் தென்படாமல் ஏகாந்தமாக போய்விட்ட பின் க்ஷேத்ராடனத்துக்காகவும் மெயின்லேண்டிலிருந்து சில பிராமணர்கள் அங்கே போய் அப்படியே செட்டிலாகவும் செய்திருக்கலாம். சரித்திர காலத்தின் ஆரம்ப கட்டமாக வெள்ளைக்காரர்கள் சொல்வது அசோகருடைய காலத்தை. அந்த அசோகரின் சாசனங்களிலேயே அவர் யுத்த திக்விஜயமாக இல்லாமல் தர்ம திக்விஜயமாக தம்முடைய கொள்கைகளை பரப்பிய பிரதேசங்களில் கேரளமும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நாகரிக சமுதாய வாழ்க்கை அப்போதே அங்கே நிச்சயமாக இருந்ததற்கு இது அத்தாட்சி. அது தமிழ் சேர ராஜ்யமாகவும் அதன் பாஷை தமிழாகவுமே இருந்தது. சிலப்பதிகாரம் பாடினவரே அந்த தேசத்தவர்தான். தெய்வத்தமிழ் என்றே சொல்லும்படியான நல்ல தமிழில் திருமுறையும் பிரபந்தமும் பாடிய சேரமான் பெருமாள் நாயனாரும் குலசேகர பெருமாளும் மலையாள ராஜாக்கள்தான். ஆகவே நம்முடைய ஆச்சாரியாலும் தமிழ்தான் பேசியிருப்பார். அப்போது பிராமணர்களில் படிப்பாளிகள் எல்லா பிராமண புருஷர்களுமே அப்படித்தான் இருந்திருப்பார்கள். படிக்காத அத்தியனம் செய்யாத பிராமணன் இருந்திருக்கவே மாட்டான். அவர்கள் தங்களுக்குள் சம்ஸ்கிருதத்தில் பேசிக்கொள்வதாகவும் மற்றவர்களிடம் தமிழில் பேசுவதாகவும் இருந்திருக்கும். ஆச்சாரியால் அவதாரம் செய்து சனாதன தர்ம புனருத்தாரணம் பண்ணினாலும் அப்புறம் போக போக மறுபடி சீரழிவு ஏற்படத்தான் செய்தது. அந்த போக்கில் பரசுராமர் மாற்றிக் கொடுத்த ஆச்சாரங்களில் சிலதை சாதகமாக்கி கொண்டு நம்பூதிரிகளில் தலைப்பிள்ளையாக இருப்பவர்களை தவிர மற்றவர்கள் இதர ஜாதியினரோடு கலந்து வாழுவதற்கு வழி உண்டாக்கி கொண்டார்கள். அப்படி உறவு ஏற்பட்டபோது நம்பூதிரிகள் ஸ்பெஷலைஸ் செய்திருந்த சம்ஸ்கிருதத்துக்கும் மற்றவர்களின் தமிழுக்கும் உறவு கெட்டிப்பட்டது. அந்த உறவிலேயே மலையாளம் என்பது தனி பாஷையாக பிறந்திருக்கலாம். பிராமணர் இதரரோடு உறவு ஏற்படுத்தி கொண்டதில் அசாஸ்திரியமாக பல நேர்ந்தாலும் அப்போது நல்லதும் கெட்டதும் கலந்தே வருவதில் இதிலும் சில நல்லது ஏற்பட்டது. பிராமண சம்பந்தத்தால் அங்கே சகல ஜாதியாருமே நல்ல படிப்பறிவும் குறிப்பாக சம்ஸ்கிருத அபிமானமும் பெற்றவர்களானார்கள். எல்லாருமே சுச்சிருச்சியாக ஸ்நானம் செய்து சுத்த வஸ்திரம் உடுத்திக் கொள்வது, ஆச்சாரத்தோடு ஆலய தரிசனம் செய்வது ஆகிய நல்ல வழக்கங்களும் ஏற்பட்டன. பிராமணர் அல்லாதார், படிப்பறிவில்லாதார், சுத்தமில்லாதவர் என்று மட்டும் மட்டம் தட்டுவதாக அர்த்தமில்லை. அவர்களுக்கு ஏற்பட்டுள்ள தொழில்களை முன்னிட்டு குறிப்பாக பாட்டாளி மக்களாக இருப்பவர்கள் ரொம்பவும் சுத்தம் பார்க்க முடியாமலாகி அதுவே பழகி போய்விடுகிறது. அவர்கள் பல வருஷங்கள் படிக்கவும் முடிவதில்லை. சமூக வாழ்க்கைக்கு அவர்கள் தங்கள் பணிகளால் நிரம்ப உபகாரம் பண்ணுவதால் அவர்களுக்கு சாஸ்திரங்களிலும் சௌச்ச விதிகளை இலக்கியே கொடுத்திருக்கிறது. கட்டாய வித்யாபியாசமும் விதிக்கவில்லை. இப்படி இருந்தும் மலையாளத்தில் இந்த அம்சங்களில் அவர்கள் நன்றாக முன்னேறி இருக்கிறார்கள் என்றால் அதற்கு பிராமண இன்ஃப்ளூயன்ஸ் காரணமாய் இருந்திருக்கலாம் என்றுதான் சொன்னது. என்னதான் மெயின்லேண்டோடு தொடர்பு கொண்டிருந்தாலும் இன்று போல் போக்குவரத்து சாதனங்கள் இல்லாத அந்த காலத்தில் பெரிய மலைத்தொடருக்கு மறுபக்கம் இருந்த மலையாள தேசம் ஓரளவு தனித்தேதான் இருந்தது. ஆச்சாரியாள் காலத்தில் இப்படி தனித்திருந்ததால் தான் அங்கே மெயின்லேண்டில் ஏற்பட்டிருந்த குளறுபடிகளின் பாதிப்பு அதிகமில்லாமல் அது கூடியவரை வைதீகமாக இருந்தது.
அவதாரமும் அந்த இடத்தை தேர்ந்தெடுத்தது. பிறகு மலையாள பாஷை ஏற்பட்ட அப்புறமும் சமீப நூற்றாண்டுகள் வரை கூட அப்படித்தான் மலையாள நாடு ஒதுங்கித்தான் இருந்தது. அதனால் தங்களுக்கென்று ஒரு பாஷை ஏற்பட ஆரம்பித்ததும் அதில் ஒரு பெருமிதத்துடன் சகல ஜனங்களும் அதையே தாய்மொழியாக ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். மலையாள கதை இத்தனை சொன்னதால் இன்னும் கொஞ்சமும் சொல்லிவிடுகிறேன். மலையாள பாஷை பிறந்த பிற்பாடு தமிழ்நாட்டு பிராமணர்கள் சில காரணங்களுக்காக அங்கே குடியேறினார்கள். ரொம்ப உள்ளே சிரமப்பட்டு கொண்டு போகாமல் அந்த எல்லைக்குள் போய் கொஞ்சம் தூரத்திலேயே செட்டில் ஆனார்கள். இரண்டு வழிகள் அங்கே போவதற்கு, இரண்டு வழியாகவும் போனார்கள். ஒன்றில் கோயம்புத்தூர் வழியாக போய் பாலக்காட்டில் குடியேறினார்கள். இன்னொன்றில் தென்காசி செங்கோட்டை தாண்டி திருவனந்தபுர பக்கங்களுக்கு போய் தங்கினார்கள். இவர்கள் நம்பூதிரிகள் இல்லை. ஆதியில் குடியேற்றப்பட்ட நம்பூதிரி வம்சத்தினர் நடுவில் தமிழ் பேசியிருந்தாலும் பிறகு மலையாள பாஷைக்காரராகிவிட்டார்கள். இப்போது நான் சொன்னவர்கள் மலையாளம் உண்டான பிறகே இங்கே குடியேறி இன்றைக்கும் தமிழையே தாய் பாஷையாக கொண்டிருப்பவர்கள். சூழ்நிலையின் இன்ஃப்ளூயன்ஸால் அவர்களுடைய தமிழ் கொஞ்சம் வித்தியாசமாய் இருக்கும். உச்சரிப்பில் மலையாள பிராசம் கலந்திருக்கும். மெயின்லேண்டுக்கு போக்குவரத்து தொடர்பில்லாமல் அந்த தேசம் தனி மரபோடு உருவாயிற்று என்னும்போது ஒன்றை மறந்துவிடக்கூடாது. தனி மரபு என்றதால் பாரத சமய கலாச்சாரத்துக்கு வித்தியாசமானது என்று நினைத்துவிடக்கூடாது. வேத நெறி என்ற ஒரே நதியின் ஓட்டத்தில் சைவம், வைஷ்ணவம், சாக்தம் என்று பல துறைகள் இருப்பது போல பாரத கலாச்சாரம் என்ற பொதுவான கங்கையில் ஒரு கட்டமாக இருப்பதுதான் மலையாள மரபு. இன்னும் தமிழ் மரபு, வங்காள மரபு, காஷ்மீரி மரபு எல்லாமே பாரத கலாச்சாரத்தை வேறாக கொண்டுதான் வேறு வேறு கிளைகளாக இவை மலையாள மரபும் தான் உருவாகியுள்ளன. மெயின்லேண்டில் இருந்த பிராமணர்களைத்தானே ஆதி குடிகளாக அங்கே பரசுராமர் அமர்த்தினார். பாரத தேசத்தின் வேதம், புராணம், கோயில், குளம் ஆகியவற்றைத்தானே அங்கேயும் நாட்டினார். அப்புறம் போனவர்களும் இங்கே உள்ள தமிழ் ஜனங்கள் தானே. அதனால் பாரத கலாச்சாரத்தில் தான் அது ஒட்டி கொண்டிருந்தது. இன்னும் சொல்லப்போனால் பாக்கி பாரத தேசம் பூராவும் சனாதன சமய கலாச்சாரத்தை பறி கொடுத்து கொண்டு புதிய வழிகளில் இழுபட்ட போதும் கூட மலையாள தேசம்தான் மலைக்கு மறுபக்கம் அந்த கலாச்சாரத்தை காபந்தாக காப்பாற்றி கொண்டிருந்தது. அதனாலேயே ஆச்சாரியால் அவதாரமும் அங்கேயே நிகழ்ந்தது. பிற்காலத்தில் இதற்கு நேர் எதிராக நடந்ததையும் சொல்லணும். மலையாளத்துக்கு கிழக்கே மலை தொடரானதால் உள்நாட்டு மாறுதல்களும் புரட்சிகளும் அதை அவ்வளவாக பாதிக்கவில்லை என்றால் அதற்கு மேற்கே என்ன இருக்கிறது? சமுத்திரம். அதனால் என்ன ஆயிற்றென்றால் மேற்கு நாடுகளிலிருந்து இதர மதஸ்தர்கள் சமுத்திர மார்க்கமாக வர ஆரம்பித்த காலத்திலிருந்து அவர்கள் நம் தேசத்தில் அடியெடுத்து வைத்தது மலையாள கரையில்தான். ஏற்றுமதி வியாபாரத்தில் கொழிக்கும்படியாக அங்கே ஏலக்காய், மிளகு, தேக்கு, சந்தனக்கட்டை எல்லாம் அபரிமிதமாக கிடைத்ததால் அவர்கள் அங்கேயே தங்கிவிடுவதும் வழக்கமாயிற்று.
யூதர்களிலிருந்து கிறிஸ்தவர்கள், முஸ்லீம்கள் எல்லோருக்கும் மலையாளம் தாய் வீடாயிற்று. அவர்களுடைய மதங்களும் அதோடு கூட அங்கேயே அதிகமாக பிரச்சாரமாயிற்று. உள்நாட்டு அவைதீக மதங்களின் பாதிப்புக்கு அதிகம் ஆளாகாத பிரதேசமே இப்படி வெளிநாட்டு மதங்களுக்கு நிறைய இடம் கொடுப்பதாக ஆயிற்று. வேடிக்கையாக இன்னொரு விஷயமும் சொல்லுகிறேன். வெளிநாட்டு மதங்களை மலையாள நாட்டினர் ஏற்றுக்கொண்டாலும் ஹிந்து மதம் என்று வரும்போது அங்கே நம்முடைய ஆச்சாரியாளுக்கு பிறகு அவருடைய சம்பிரதாயம் தவிர மற்ற எதையும் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்களில் வைஷ்ணவ மதத்தையோ மத்வ மதத்தையோ பின்பற்றுபவர்கள் கிடையாது. பத்மநாப சுவாமி கோயிலானாலும் சரி, குருவாயூரப்பன் கோயிலானாலும் சரி, அங்கே எல்லாமும் ஸ்ரீ வைஷ்ணவ பட்டர்கள் பூஜை பண்ணுவதில்லை என்று பார்க்கிறோம் அல்லவா? ஆச்சாரியாள் தங்கள் தேசத்தை தேடி வந்து அவதாரம் பண்ணினார் என்ற பக்தி அபிமானம். சமீப காலத்தில் போக்குவரத்து சாதனங்கள், இங்கிலீஷ் படிப்பு, சயின்ஸ் எல்லாம் விருத்தியாக ஆரம்பித்த பின் ஒதுங்கி இருந்த மலையாள ஜனங்கள் ஒரேயடியாக வெளியே வந்து தேசம் பூராவும் பரவ ஆரம்பித்து விட்டார்கள். அங்கே ஜனசங்கியையும் பெருகிக் கொண்டே போனது ஒரு முக்கிய காரணம். இப்போது வர வர நம்முடைய தேசம் பூராவில் மட்டுமில்லாமல் அந்நிய தேசங்களுக்கும் அவர்களே ஏராளமாக போகிறார்கள். கௌரவம் பார்க்காத உழைப்பு மனப்பான்மையும் தொழில் சாமர்த்தியமும் இருப்பதால் எடுபிடி வேலை, டீ கடை இவற்றுக்கும் வருகிறார்கள். படிப்பும் அறிவும் இருப்பதால் பெரிய பெரிய பதவிகளுக்கும் வருகிறார்கள். சர்வஜரான ஆச்சாரியால் அவதரித்த பிரதேசத்தைச் சேர்ந்த அவர்களே அப்போதிலிருந்து இப்போதும் படிப்பறிவில் முதல் ஸ்தானம் வகித்து வருகிறார்கள். புது யுகத்தில் ஒரு பக்கம் பழமையான அத்தியனாதிகளை இன்னமும் காப்பாற்றுபவர்கள் அங்கேயே இருந்தாலும் அங்கேதான் இன்னொரு பக்கம் ரொம்ப புரட்சிகரமான மாறுதல்களும் ஏற்பட்டிருக்கின்றன. ஆலய பிரவேசத்திலிருந்து கம்யூனிஸ்ட் ராஜ்யம் வரை அநேகம் அங்கேதான் அங்குரார்ப்பணமாயிருக்கிறது.